ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருக்குங்க. ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு அழகான சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்க்கறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க சாஃப்ட் சில்க் தான். சாஃப்ட் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ்லாம் வந்துருக்கு. இப்போ பார்க்குறது சாஃப்ட் சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். அதுலேயே வந்து இப்போ கொஞ்சம் சாரி டிசைன் மாதிரி, ஆனால் அதே மாதிரி ஆரி ஒர்க் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரி ப்ளவுஸ் வந்திருக்கு. இது சாஃப்ட் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா 827. நம்மளுக்கு கொடுக்குற ரேட்டு வந்து 827. ஒன் சைடு சுங்கம் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒர்க் வச்ச ப்ளவுஸு நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன், அதுதான் எதுன்னு நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் போகிறப்ப இந்த மாதிரி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா. அதுலேயே வந்து வேறு இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லாட்லி சில்க்குன்னு போட்டிருப்பாங்க. ஒரு அதுலேயும் சாஃப்ட் சில்க்லேயே ஸ்ரீ லாட்லி சில்க்குன்னு போட்டிருப்பாங்க. அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்குது. அதை ஒர்க் வச்சு தனியாக இருக்கும். நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்தீங்களா, இந்த மாதிரி டிசைன் வச்சு வந்திருக்கு. ஆல்ரெடி காட்டிருக்கேன். அது இதே மாதிரி மெட்டீரியல் வேறு இருக்கும், டிசைன் வச்ச ப்ளவுஸ் ஆனால் பார்த்தது. நான் இப்போ பார்க்குறலாம் அந்த மாதிரி இல்லை. ரொம்ப அழகான கலர்ஸ் இருக்குது, நல்லா அழகாக இருக்கும் பாருங்களேன். ஆனால் இது எல்லாமே சாஃப்ட் சில்க் தாங்க. அதுலேயே புதுசு புதுசாக போட்டுகிட்டே இருப்பாங்க ஒன்றொன்னாவும். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இதில் பாருங்கள், எல்லோ கோல்டன் கலர் மாதிரி இருக்க பிங்க் கொடுத்துட்டு. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னால் AK Ahmed சொல்லுவோம். ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்போ உங்களுக்கு தெரியும், இங்கே வாங்கி பார்க்குறவங்க அதனால தான் எப்பயுமே இதே ஷாப்பை சூஸ் பண்ணி வாங்குறாங்க தெரியும் உங்களுக்கு. அந்த மேலே ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த சாரீ வந்து பார்த்துருக்க மாட்டேங்க நீங்கள், அழகாக பார்த்துருப்பீங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நான் அதை இடுறா பார்ப்போம்னே சம்யுக்தி சாரின்னு சொல்லி சம்யுக்தா சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 612 கொண்டு கொடுக்குறாங்க. ஒயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ, வாடாமல்லி கலரு, எல்லா கலர்ஸுமே இதில் இருக்குது. பிளெயின் சாரியில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் மட்டும் இந்த ப்ளூவில் கொடுத்துருப்பாங்க, அஜந்தா ப்ளூவில். அந்த பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே கலர் வரும். சம்யுக்தா சாரி சொல்லி நல்லாயிருக்கு, சைனிங்காக இருக்குது. ஆனால் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னாக்கு திக்காக தான் இருக்குது சாரி. சைனிங் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்ஷு சாரி மாதிரி சைனிங்கு, ஆனால் டிஷ்ஷு சாரி மாதிரி ட்ரான்ஸ்ஃபராகவோ வெயிட்லெஸ்ஸாலாம் இருக்காது. சாரி வந்து வெயிட்டாகவும் அந்த பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது. அந்த பட்டு சாரி மாதிரி திக்காக இருக்கும். இதிலே வாடாமல்லி கலர். இதெல்லாம் ஃப்ளோட்டின் விட்டே நம்ம குத்தலாம். மேக்ஸிமம் பார்த்துங்க 100ல் 1% இந்த மாதிரி பிளெயினில் சாரி கட்டி வந்திருப்பாங்க ஃபங்க்ஷனில் பார்த்துருப்பீங்க. நான் நிறையா சாரி மேரேஜில் பார்த்துருக்கேன். என்னடா ஒயிட் கலரில் போய் கட்டி வந்திருக்காங்க சரி, அவங்க இந்த மாதிரி வாங்கி கட்டுப்பான்னு நினைக்கிறேன் இப்போ நான். அதிலே பார்த்தீங்கன்னா டிசைனும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதே ரேட்டு தான். இந்த சம்யுக்தா போட்டிருக்காங்களா, சம்யுக்தா சாரி தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் டிசைன் போட்டிருப்பாங்க இதில். இந்த பார்த்தீங்களா, அது பிளெயின் இருந்துச்சுல அது டிசைன் வருது. அதுவும் அதே 612 ரூபா தான்.
ரேட்டு அதே தான், கொஞ்சம் டிசைன் மட்டும் அதுக்குள்ளே போட்டு வர மாதிரி வருது. அதே ஒயிட்டில் இந்த மாதிரி டிசைன் இருக்குது. சரி, white colour, Ajanta blue green, இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் தெரியுமில்ல. இந்த க்ரீனும் ப்ளூ சுத்தம் சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷனில். எனக்கு என்ன இந்த சாரீ வந்து திக்காக இருந்தாலே பிடிக்காதுங்க. என் பொண்ணோட ஒன்று எடுத்து கொடுத்துருக்காங்க சாக்லேட் கலரில். அது நான் மேக்ஸிமம் கட்டுறதே இல்லை, கட்டவே இல்லை ஒரு நாள் கூட நான். ஏன்னா அது திக்காக இருக்குமா, நம்ம வந்து ஃப்ளோட்டிங் விட்டு கட்டிக்கலாம். ஆனால் அது நம்ம அப்படி கட்டினோம்னா கொஞ்சம் வெயிட்டாக வர காட்டுதா, குட்டையாக குண்டாக காட்டும், அந்த மாதிரி இருக்கிறதுல இது சூப்பருங்க. இந்த சாஃப்ட் சில்க் பாருங்கள். சாஃப்ட் சில்க்லேயும் டிஃப்ரெண்ட்டு தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு அப்ராஸ்கி, அராஸ்கி, சராஸ்கி அந்த மாதிரி நான் நிறையா சாரி போட்டிருக்கேன். சராஸ்கி சாரிலாம் போட்டு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியா அப்ராசிக்கி இந்த சாரி சாஃப்ட் சில்க்லேயும் இது 2127. சூப்பர் சூப்பர், வேறு லெவல்னு சொன்னால் லைட் வெயிட்டு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அவ்வளோ அதை கட்டவா எடுத்தே நம்மளால் கையில் பார்க்க முடியும். அவ்வளோ நான் தோசை மாதிரி இருக்கும், அவ்வளோ எலசாக இருந்துச்சு. பார்த்தோம் அப்படின்னா டார்க்காகவும் இருக்குது, ஆனால் தோசை மாதிரி அதில் இந்த கலர் ரெண்டு கலர் இருந்துச்சு பாருங்கள். ஏ சூப்பராக இருக்கிறான்னு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கேயே இந்த ரேட்னா நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்பில் வாங்குறப்ப இதே டிசைன் இதே கலர் கிடைக்கிது தெரியல. ஆனால் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. முதல்ல இதே மாதிரி மெட்டீரியல் கிடைக்க கஷ்டம் தான். ஒரு ஷாப்பில் பார்த்தோம்னா அடுத்த ஷாப்பில் பார்க்குறது நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் நிறையா இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ் தான் போட்டிருப்பாங்க. 2000லேருந்து 3500 முடியுது. இங்கே இருக்க கலெக்ஷன் எல்லாமே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இப்போ பார்க்குற மாதிரி இது வந்து மோனிகா பிபி பைப்பிங் சாரீஸு. இது வந்து 749. நிறைய கலர் மல்டி கலரில் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட், நல்லா ரெயின்போ மாதிரி இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. லைட் வெயிட்டு, ஒன் சைடு சுங்கம், இந்த சுங்கம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு சாரி கட்டிக்கலாங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இதிலே வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, சூப்பராக இருக்குடான்னு. இந்த மாதிரி இது நிறைய ஹேங்கரில் தொங்க போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நாங்கள் பார்த்தோம், தொங்க விட்டுருந்தாங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தா இங்கே இருந்துச்சு. எப்போ யாரோ எடுத்து பார்த்துருக்காங்க போல, இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்கப்பா. நான் என்ன கைஸ், நீங்கள் சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.